தென்மேற்கு பருவக்காற்று நீர்ப்பறவை போன்ற வெற்றிப்படங்களை இயக்கிய சீனு ராமசாமி இயக்கியிருக்கும் படம் கோழிப்பண்ணை செல்லதுரை இதில் புதுமுகம் ஏகன் கதாநாயகனாக அறிமுகமாகிறார் யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர் இப்படம் இம்மாதம் திரைக்கு வரவிருக்கிறது முன்னதாக இன்று இசை வெளியீட்டு விடா நடந்தது விழாவில் நடிகர் விஜய் சேதுபதி கலந்து கொண்டு பேசினார் அவர் பேசும்போது பாஸ்டும் பிரசண்ட்டும் இந்த விழாவில் ஒன்றாக சந்தித்திருக்கிறது என்று குறிப்பிட்டார் அவர் இதற்காக அப்படி கூறினார் என்பதை இப்போது காணலாம் சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல் வாழ்த்துகள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு வருஷமாக உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியமே இருக்கல ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்குது இந்த ட்ரெயினில் இருந்த சாங்கு உங்கள் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து ஸோ பாங்க எதுக்குண்ணா உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுகிறான் ஏய் நீ வராதே ஏன் சார் இருபத்தோரு வயசாக ஆகா சார் இவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க நான் எனக்கு நான் இன்னும் இன்னும் தடவிட்டே இருக்கேன் இருக்கலை சுற்றத்தடா இருக்கு மாதிரி ரொம்ப தெளிவாக எந்த வார்த்தையிலையும் அச்சு பேசுகாம ரொம்ப கிளியரா பேசுகிறேன் சார் உங்க பையன் ரொம்ப தெளிவாக பேசுகிறேன் சார் வாழ்த்துக்கள் மாத்திய உங்களுக்கு ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு இருக்கட்ட உங்களுக்கும் வாழ்த்துருக்கீங்க இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது சீனுசாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தெரியலங்கன்னா அவர் நூறு படம் பண்ணாலும் சரி அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதான் ஏ பண்ண சொன்ன கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்கே வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசிச்சோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்கெலாம் சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்களோ சிக்கனமாக எடுக்கணும் சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸுக்கு மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்துறதுக்கு சொல்லு இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நான் பிறந்த நாலு படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் மாமலிங்க வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவ காட்டுற படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் படம் வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் துணி கூட குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனராமன் மாதிரி ஒரு இயக்குநர் கையால் நீங்கள் அறிமுகமாகறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அதுக்கு முன்ன வாழ்த்து ஏன்னா நேரம் போதெல்லாம் வந்து தான் கற்றுக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமாக இல்லை தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்குது அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க நான் கண்டிப்பாக அப்படி சொன்னதில் நிறைய விஷயம் வந்து உங்களை சுற்றி தானே இருந்துச்சு இப்படி பண்ணலாம் சேர்ந்து அப்படி பண்ணலான் நிறையா பேர் வேறு எதாவது ஸோ உங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் சார் என்ன ஆகணும் இந்த சார் அவருடைய பாடல் வந்து ரொம்ப நல்லா எஸ்பெஷலி அந்த அண்ணந்தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப அந்த அளவில் போன ஃப்ரூட் பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் அப்படியே உருக்கி எடுத்துருச்சு சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோட தெரியல ஆனால் உங்களோட ஃப்யூச்சர் வந்து என்னோட நல்லா வரப்படும் நல்லா இருக்கும் ஸோ உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் தான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசித்திங்கன்னா அந்த படம் மக்களும் ரசிப்பாங்கிறதான் வில்லியவே ரிலீஸ் பண்ணி கிட்டு கொடுத்த மனுஷன் நீங்கள் நீங்க தான் கிளி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சக்தி இந்த படத்துல மொத்தமா இறங்கட்டும் சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு அஹ் உங்களுக்கு வாழ்க்கை ஜீவா நன்றி நல்லா இருக்கும் நன்றி நன்றி உங்களுக்கும் வாழ்த்து நன்றி எல்லாருக்கும் நன்றி ரொம்ப என்ன கூப்பிடுவோம் நன்றி வர நன்றி யாராவது இவரை எதையாவது பண்ணுங்க